semiya pagalabath எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது அப்படியே தயிர் சாதம் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம உப்புமா செய்வோம்ல, அந்த சேமியாவை இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வறுக்காத சேமியா. இது உப்புமாவோட கொஞ்சம் அதிகமாக வெந்திருக்கணும். அதுக்குன்னு ரொம்பவும் குழஞ்சி போயிடக்கூடாது. நல்லா வெந்ததுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதில் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால், அது கூட வந்து நல்லா தயிர் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா அப்படியே லூஸாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இல்லாமல். தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, துருவனை இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த இஞ்சி, பெருங்காயம், பச்சை மிளகாயோட வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேமியாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணும்போது நீங்கள் வந்து கொத்தமல்லி இலை, இதில் வந்து கொஞ்சம் கேரட் கூட நீங்கள் துருவி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மாதுளம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.